चलो चलो।
இது ஒரு போஸுக்கு சிவன் லிங்கம் மாதிரி தான் இருக்குது. அவங்களும் இப்படி ஒரு உருவத்தை சாமி கும்பிட்ருக்காங்க. இப்போயும் சாமி கும்பிட்டே இருக்காங்க. அந்த இதை வச்சுக்கிட்டே, அந்த பாசி வச்சுக்கிட்டே வா. வா.
स्टेशन चला जाए यार। इतना है नहीं यहाँ कैंपस,
Hi viewers, welcome to the Hidden Real channel. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு ஒரு சிவலிங்கம் மாதிரி இருக்கா? ஆனால் இது சிவலிங்கம் இல்லை. இது வந்து மௌரிய காலத்து, அதாவது அசோகன் அசோக சக்கரவர்த்தி இருக்கார் இல்லையா, அவர் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு ஒரு புத்த ஸ்து- ஸ்து- தூபி தூபி அப்படின்னா ஒரு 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 டோம், அதான் வந்து ஒரு லிங்க வடிவில் கட்டப்பட்ட ஒரு ஒரு அமைப்பு. உள்ளெல்லாம் ஒன்றும் கிடையாது, இது வந்து சாலிடு தான். உள்ளே ஃபுல்லாக வச்சு கட்டி ஒரு இது மாதிரி ஒரு கட்டிருக்காங்க. இது இந்த புத்த புத்தர் வந்து இது என்ன நம்புகிறாங்கன்னு சொன்னால், புத்தர் வந்து அதாவது போதி மரத்துக்கு அடியில் ஞானம் பெற்றுட்டு முத முதல்ல இங்கே வந்து தான் வந்து ப்ரீச் பண்ணார். முத வந்து அதாவது அதாவது புத்த மதத்தை போதிக்க தொடங்கினார் அப்படின்னு சொல்லலை. இந்த முதல் போதனை இங்கே தான் நடந்ததாக நம்பக்கூடிய ஒரு இடம் தான் இந்த சாரநாத் அப்படிங்கிற இடம். இந்த சாரநாத்தில் இருக்கக்கூடிய இந்த ஸ்தூபி தான் இங்கே இருக்குது. இதை வந்து இன்றைக்கும் வந்து புத்த மதத்தை சேர்ந்த வெளிநாட்டை சேர்ந்த அத்தனை து துறவிகளும் அந்த பக்தர்களும் இதை வந்து இதை சுற்றி அப்படியே வழிபட்டுட்டு போகிறது அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயம். அதாவது அதை விருப்பமாக இருக்குது, அதை அவங்க வந்து செய்கிறாங்க. இந்த க இது வந்து இந்த ஸ்தூபியில் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து கல் கட்டடம். இந்த கல் கட்டடம் கீழே வந்து ஒரு குறிப்பிட்ட மீட்டர் அந்த அந்த இதில் நான் காட்டுறேன். அது ஒரு குறிப்பிட்ட கல் கட்டடம். அந்த கல்லிலேயே வந்து சில எழுத்துக்கள் எல்லாம் பொறிச்சிருக்கிறாங்க. அந்த எழுத்துக்கள் பொறிச்சப்பறம் அந்த கல்லுக்கு அடுத்து வந்து செங்கல் ஒர்க், அதாவது மௌரிய செங்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பார்த்தா வந்து சுட்ட செங்கல் மாதிரி இல்லை, நல்லா வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த அந்த செங்கல்லில் கட்டப்பட்ட மீது மேலம் இருக்கக்கூடிய இது கீழே இருக்கிறது வந்து ஒரு ஒரு அடித்தளமாகவும் மேலே இருக்கிறது வந்து இருக்கும். ஏறக்குறைய வந்து இது பார்த்திங்கன்னா ஒரு சிவலிங்கத்தை ஒத்து தான் இருக்குது. இது வந்து புத்த புத்த மதத்துக்கு புத்த மத கோயில் க ஒரு கட்டடக்கலை என்றாலும் புத்த மதத்துக்குரிய கட்டடக்கலை என்றாலும் இதனுடைய அமைப்பு என்பது அதாவது சி சிவலிங்கத்தை ஒத்து இருக்குது அப்படிங்கிறது இங்கே நம்ம நோ பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது.